மே பனிரெண்டு சித்ரா பௌர்ணமி. உங்கள் வீட்டு பீரோவில் இந்த மூணு பொருளையும் ஒன்றா சேர்த்து வைங்க. அப்புறம் மகாலட்சுமிக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் சேரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி மே பனிரெண்டாம் தேதி திங்கக்கிழமையில வருது. அன்னைக்கு ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்கிறவங்க படையல் போடுறீங்க, ஏதாவது சாமிக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் செய்யாதீங்க. பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே, அதாவது மே பதினொன்னாம் தேதியே பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிருது. இரவு எட்டு நாற்பத்தி ஏழுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் மே பனிரெண்டாம் தேதி திங்கக்கிழமை இரவு பத்து நாற்பத்தி நாலு வரையும் பௌர்ணமி திதியானது உங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு மாசத்துலையுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும். அது மாதிரி சித்திர மாசத்துல பௌர்ணமி சித்திர நட்சத்திரத்துல தோன்றுவதை தான் நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சித்ரா பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சித்திரகுப்தனுக்கு உகந்த நாள். சித்திரகுப்தன்னா யாரு? யமதர்மனோட கணக்காளராக இருக்கிறவர். அவர் தான் நம்மளுடைய செய்யக்கூடிய பாவ புண்ணியத்தை கணக்கெடுக்கிறவர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம காலை வழிபாட்டின் போது சாமிக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம் இப்படின்னு கலவை சாதங்கள் நம்ம வந்து செஞ்சு வழிபாட்டின் போது சாமிக்கு வைப்போம். மாலையில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைப்போம். வீட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு கொண்டு அன்னைக்கு வந்து விளக்கேற்றுங்க. குலதெய்வத்துக்காகவும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்காகவும் கட்டாயமாக வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. மாலையில் நம்ம இப்படி விளக்கேற்றி வச்சுட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு சாயந்தரமும் நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியமாக சுண்டல், கேசரி ஏதாவது ஒன்று வைக்கிறீங்க அப்படின்னா அது மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதற்கு பிறகு சந்திர தரிசனம் செஞ்சுட்டு அதற்கு பிறகு இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதுலேயும் குறிப்பிட்டு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமி வந்திருக்க நாளை பாருங்களேன், திங்கக்கிழமை. திங்கள்னாவே சந்திரனுக்குரியது. இந்த சந்திரனுக்கு உரிய தானியம் அப்படின்னா பச்சரிசி. இந்த பச்சரிசியை வச்சு தான் இன்றைய தினம் நம்ம இந்த பரிகாரத்தையே நம்ம செய்ய போகிறோம். இதை எந்த நேரத்தில் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர ஓரையில் செய்யறது நல்லது. அப்போ காலையில் ஆறு டு ஏழு சந்திர ஓரை வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு சந்திர ஓரை வரும், இரவு எட்டு டு ஒம்பது சந்திர ஓரை வரும். அப்போ இந்த மூன்று நேரத்துலையுமே செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. இரவு எட்டு டு ஒம்பது தான் செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு வானத்தில் சந்திரன் தோன்றிய பிறகு இந்த பரிகாரத்தை செய்வது தான் நமக்கு ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமியாகவும் நமக்கு இருக்கு. திங்கள் அப்படின்னாவே சந்திரனுக்குரியது, சந்திரன் அப்படின்னா சந்திர ஓரை மிகச்சிறப்பு வாய்ந்தது. அப்ப இரவு வருகின்ற எட்டு டு ஒம்பது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம எல்லாருக்குமே பணக்காரராகணும் அப்படிங்கிற ஆசை இருக்க தான் செய்யுது. எவ்வளவு வசதி இருக்கட்டுமே, எவ்வளவு வசதி காசு பணம் இருந்தாலும் நம்ம இன்னும் காசு வேணும் அப்படின்னு தான் நம்ம நினப்போம். ஆனால் எவ்வளவோ மக்கள் பணத்தை சேர்க்கக்கூடிய தந்திர வித்தை வந்து கடைசி வரையும் தெரியாமல் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளவோ பேர் கடுமையாக உழைக்கிறாங்க, ஆனால் அவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதில்ல. சிலருக்கு வருமானம் வருது, ஆனால் வீண் விரயம் ஆயிட்டே இருக்கு. எதிர்காலத்துக்காக ஒரு பணத்தை கூட சேர்த்து வைக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தால் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வருமானம் இல்லாதவர்களுக்கு கூட வருமானம் வந்து தானாக தேடி வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏதாவது உங்களுக்கு தடை இருக்குது, பணம் வருவதற்கான தடைகள்னா அந்த தடைகளை உடைத்து உங்களுக்கு வந்து பணம் பல வழிகளில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான தாந்திரீக சூட்சும முறை தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிற பொருள் பச்சரிசி தான். பச்சரிசினாவே சந்திர பகவானுக்கு உரிய தானியம். இந்த பச்சரிசி பாருங்களேன், எல்லா சுப காரியங்கள்லையும் ஒரு முன்னுரிமை இந்த பச்சரிசிக்கு கொடுப்பாங்க. பச்சரிசியில மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதனால தான் திருமணத்தில் பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்து அச்சதையை பயன்படுத்தி நம்ம பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் ஆகிறப்ப தாலி கட்டுற நேரத்தில் நம்ம போடுறோமா இல்லையா அச்சதையை? அது மட்டுமா, எத்தனையோ பூஜை வழிபாடுகள் நம்ம வீட்டில் செஞ்சாலும் இந்த பச்சரிசியில் மஞ்சள் கலந்து நம்ம அச்சதையாக நம்ம அதை பயன்படுத்துவோம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப மங்களகரமான பொருள், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னா இந்த பச்சரிசி. பதினாறு செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய சக்தி இந்த பச்சரிசிக்கு இருக்கு. இப்போ நமக்கு ஒரு கண்ணாடி பவுல் இதற்கு தேவைப்படுது. கண்ணாடி பவுல் இல்லை, அதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு பீங்கான் பவுல், அதுவும் இல்லை அப்படின்னா மண் பாத்திரம் அது மாதிரி எடுத்துக்கலாம். கண்ணாடி பாத்திரம் தான் மிக முக்கியமானது. பெரிய பெரிய ஹோமங்களில் கூட பாருங்களேன், அந்த பூஜைகளில் கலசத்தை நிறுத்தணும் அப்படின்னா அந்த பச்சரிசியை பரப்பி அது மேலே தான் அந்த கலச சொம்பையே வைப்பாங்க. இறைவனுக்கு பிரசாதமாக செய்யக்கூடிய அனைத்து பலகாரங்கள்லையும் பச்சரிசிக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. வீட்டில் மாவிளக்கு கோலம் போடணும் அப்படின்னா அது பச்சரிசியில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க. வாசல்ல மாக்கோலம் இட்டாலும் சரி, மகாலட்சுமிக்கு அட்சதை தூவினாலும் சரி, எல்லாத்துக்கும் இந்த பச்சரிசி பயன்படுது. ஏன் அப்படின்னா இது பல நேர்மறை ஆற்றலை தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்கு. அதனால பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இதற்கு இருக்கு. அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். இந்த பரிகாரத்துக்கு கொஞ்சம் நெல் கிடைச்சதுன்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். பச்சரிசியோட கொஞ்சம் நெல்லை கலந்தும் வச்சுக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கூட உங்களுக்கு நெல் கிடைக்கும். முடிஞ்சால் வாங்கி வச்சுக்குங்க. முடியாதவங்க வெறும் பச்சரிசியை கூட பயன்படுத்தலாம், தப்பு இல்லை.
இப்போ ஒரு பீங்கான் பவுலோ கண்ணாடி பவுலோ அகலமாக இருக்கக்கூடியதை எடுத்துக்குங்க. அதில் பச்சரிசியை நல்லா நிரப்பிடுங்க. அது மேலே மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக நல்ல மஞ்சத்தூளாக நீங்கள் சமையலுக்கு டெய்லி கையில் எடுத்து அதை இது ப கைப்பட்டிருக்கக்கூடிய அந்த மஞ்சத்தூளை எடுத்துக்காதீங்க. சின்னதாக பேக்கெட் இருந்தது வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்குங்க. அதை நல்லா தூவி விட்டுருங்க அந்த பச்சரிசி மேலே. அதற்கு மேலே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். இந்த கண்ணாடி பவுல் வந்து நிரம்ப இருக்கணும். நீங்கள் வந்து சின்ன பவுலாக எடுத்தாலும் சரி, ஆனால் பெரிய பவுலாக எடுத்துவிட்டு அதில் பாதி பச்சரிசியை நிரப்பிட்டு குறைவாக வைக்கக்கூடாது. சின்ன பவுலாக இருந்தாலும் அதை நிறைவாக வைக்கணும். இப்போ அது மேலே அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அது மேலே நீங்கள் மல்லிகை பூ கிடச்சது அப்படின்னா அதை தூவி விடுங்க. வீட்டில் பீரோவில் வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, நகை வைக்கக்கூடிய இடத்துல இதை வைக்கணும். தினம் பூ கிடைக்கிறவங்க மட்டும்தான் அந்த பூவை வந்து அந்த கண்ணாடி பவுலில் அந்த அஞ்சு ரூபாய் காயினுக்கு மேலே போடணும். ஏன்னா இந்த வாடிய பூ பீரோவில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எதிர்மறை சக்தி வரும். தினந்தோறும் பூ கிடைக்காதுங்கிறவங்க பூவை போட வேணாம். இதை நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. மாதம் மாதம் பௌர்ணமி அன்று இந்த பச்சரிசியை எடுத்து காக்கா குருவிக்கு போட்டுடலாம். அதற்கு அப்புறம் புதுசாக பச்சரிசியை இது மாதிரி நீங்கள் வச்சிடலாம். இல்லை காக்கா குருவிக்கு நான் போடலை அப்படின்னா பச்சரிசியை மாவாக அரைச்சி வாசலில் வந்து மாக்கோலம் விடலாம். தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, பௌர்ணமி அன்றோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு தயார் பண்ணி பீரோவில் வச்சுக்கிட்டு வாங்க. இது மாதிரி செய்யறப்ப கூடவே விடாமுயற்சியும் நம்ம போட்டு உழைக்கிறப்ப பணமானது நமக்கு நிரம்பி வழியும். அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் வந்து நேர்மறை சக்தி பெருகும். பதினாறு செல்வங்களும் வந்து சேரும்.